ஹாய் டாஸ் குட் மார்னிங் அஸ்லாம் வரைக்கும் வரமத்துள்ளோ இன்னைக்கு ஒரு ஃபுல் டே பிளாக் ஆஸ் யூஷுவல் தான் நம்ம பார்க்க போகிறோம் நைட் பட் ஆனால் நடுவில் ஈவினிங் இல்லைன்னா ஆஃப்டர்நூன் எனக்கு வெளியே போகல வெளியே போன வா வெ வெளியே போகிற வேலை இருக்கு தட் வாஸ் வாட் ஐ மென்ட் ஸ்டே ஸோ மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்டுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா யூஸ்வல் தோசை சட்னி ஒரு சவுத் இண்டியன்ஸ்க்கு தோசை இட்லி சட்னி இல்லைனா செட்லி வாக்க்ஸ் தட்ஸ் மை எவ்ரி டே ஸ்ட்ரபிள் ஹவர் சனத்துக்கு மட்டன் இருக்கு ஸோ அதனால வந்து மட்டன் சாலனா வச்சுட்டு ஒயிட் ரைஸ் வச்சுட்டு முட்டைக்கோஸ் கேபேஜ் பொறிச்சிட்டு அதுக்கப்புறம் மை ஃபேவரட் கேரட் ரைஸ் பொறிக்கோன் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை வெளியே போக வேண்டியது இருக்கு ஸோ அந்த வேலையை போயிட்டு செய்வேன் அநேகமாக ஆஃப்டர்நூன் ஒரு ஈவினிங் போயிட்டு வருவேன் அண்ட் டின்னர் வந்து கொஞ்சம் வச்சு சாலா இருக்கும்ல ஸோ அதை வச்சே தோசை ஒரு சப்பாத்தி அது மாதிரி ஏதாவது செஞ்சு முடிச்சு இன்னைக்கு நாளில் ஓட்டிடணும் எப்படியாவது ஸோ அதனால வந்து வாங்க நான் அருமையாக செய்கிற செய்யும் செய்கிற மட்டன் சாலனா அண்ட் மற்ற அதர் ஹவுஸ் ஜோஸா வந்து வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் Even when you feel low, you can still go Even when you feel slow, you can still go Even when there's no hope, you can still go I never answer to no, man, I still go Go, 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 go Go, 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 go Hustle hard, hustle every single day I'll be making moves till I'm buried in my grave to the system, I don't wanna be a slave. I've been doing shit my way, uh, or the highway. And in the driveway is a nice range. Cause I grind through the climb, I invite right pain. You never hear me, bitch, Now nah, I don't complain. Just gotta flip the switch and you can go and obtain anything you want, anything you need. Your mind's got the key ingredient, it's belief. Better uh, see with the negativity, but I just slide right by that energy. Uh, even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never ran, sitting, no man, I still go. Go, go, go. In the knife set when the Amazon Lavanga or not review poor. go, go, go. go, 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 go. You can flip the gray matter like some batter in your brain. That's why they say fake it till you make it, eh? And if you play that game, then you just might make a change. Rearrange all the bad to okay. Take the worst thoughts and turn them to a game. Take the best thoughts and put them on display. On repeat in your brain till you're feeling no more pain. Never slow yourself down. You can do some more. Push past all the pain and you'll find it. Open it up and finally. ஓகே ஸ்பாட் ஜீரோ ஓகே இந்த ப்ராண்டு பேர் வந்து ஸ்பாட் ஜீரோ திஸ் இஸ் பை மில்டன் ஓகே அவங்களுடைய வந்து இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பு அதெல்லாம் துடைக்கிற அந்த வைப் இருக்குதுல்ல பேசிக்கலி இட்ஸ் அ கிச்சன் வைப் ஆர் ஸ்பஞ்சி வைப் எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம் ஸோ இது வந்து ஒன் செவன்ட்டி ருப்பீஸ் அப்படின்னு போட்டுருந்துச்சு இந்த பஞ்சி சாதாரண கிச்சன் துடைக்கிற பஞ்சிங்க இது எவ்வளோ திரும்ப வில ஒன் செவன்ட்டி ருப்பீஸ் அண்டு இதில் எத்தனை திரும்ப வருது ஜஸ்ட் த்ரீ இந்த போட்டுருக்கு பாருங்கள் த்ரீ ஸ்பஞ்ச் வைப்ஸ் மூணு பஞ்சு நூற்றி எழுபது ரூபா ஓ மை குட்னஸ் இட் இஸ் டேம் எக்ஸ்பென்சிவ் செம்ம எக்ஸ்பென்சிவ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்னோடது இப்போ யூஸ் இருக்கிறது வேறு பிஞ்சு போச்சு வேறு வழியே இல்லை கிளாத்தும் யூஸ் பண்ணலாம் மைக்கோ மைக்கோ ஓ மைக்ரோ ஃபைபர் கிளாத்து அது வந்து நான் ஏற்கனவே வாங்கினதெல்லாம் வேறு வேறு பர்பஸஸ்க்கு யூஸ் பண்ணுறேன் கிச்சனுக்கு ஸோ அதனால் வந்து ஐம் திங்கிங் இன்னொரு செட் ஆஃப் மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணலாமான்னு பிகாஸ் இது பிராண்ட் நல்லாயிருக்கு ஐ மீன் ஐ டோன்ட் வரி அபவுட் த ப்ராண்டா பட் இது எனக்கே நோட் நான் இப்போ தான் வீடியோ எடுக்கும்போது தான் பார்க்குறேன் திஸ் இஸ் பை மில்டன் அப்படின்னு சொல்லிட்டு மில்ட்டன் இல்லைங்க நீங்கள் நார்மலாக ப்ராண்டு போய் பார்த்தா கூட இந்த இதை விட ஜாஸ்தி தான் இருக்குது ஆக்சுவலாக இந்த அஞ்சோ ஆரோலாக இருந்தது அதெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்ட்டி ருபீஸ்க்கு மேலே டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் மேலே தான் வெறும் கிச்சன் துடைக்கிற ஒரு பஞ்சி இந்த மேஜை துடைக்கிற பஞ்சிக்கு இவ்வளோ விலையா இவ்வளோ காசாக கொடுத்து வாங்குவாங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க நானும் அதே தான் யோசிட்டேன் மூணு கலர்ஸில் இருக்கும் என்னென்ன கலர்ஸ் இருங்க ஆ இது இருக்குது பச்சை கலர் சிங்கிச்சா மஞ்சள் கலர் சிங்கிச்சா ரோஸ் கலர் சிங்கிச்சான் அதுதான் பண்ணணும்னு போல தோணுது பட் இது டேம் எக்ஸ்பென்சிவ் ஒன் செவன்டி ருபீஸ்லாம் என்னால் கண்டினியூஸாக கொடுத்து வாங்க முடியாது பட் ஆனால் யூனோ வாட் இப்படி தான் நான் வாங்கிட்டே இருக்கேன் இப்படி சொல்லுவேன் ஆனால் வேற வழியே இல்லைன்னு இதை தான் போய் வாங்குவேன் பிக்ஸ் த கிளாத் யூஸி எனக்கு கிளாத் யூஸி ஓ கிளாத் யூஸ் பண்ணி கிச்சன் மேஜெல்லாம் துடைக்கிறதுக்கு முக்கியமாக அடுப்பெல்லாம் துடைக்கிறதுக்கு எனக்கு கிளாத் வந்து நான் யூஸ் பண்ணதில்லை கம்ஃபர்டபுளாகவும் இல்லை ஸோ இதுதான் நான் மோஸ்ட்லி எனக்கு இந்த அடுப்பு நம்ம கேஸ் ஸ்டவ் இருக்கு பாருங்க நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்க பாருங்கள் அதுக்கெல்லாம் நான் இது மேலே தான் ரொம்ப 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 ரிலே பண்ணுவேன் ஒரு ஒரு வாட்டியும் வேறு வேறு பிராண்ட் வாங்குவேன் ப்ரைஸை பார்த்துட்டு இந்த தடவை எனக்கு தெரியாமலேயே இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன் பட் இதை வாங்குறதுக்கு நான் அவ்வளோ தூரம் கிரே சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கினேன் இது எல்லா கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்லையும் இருக்குமான்றது எனக்கு தெரியல ஒரு சிலர் யூடியூப்பில் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை காட்டிய மில்லியன் கணக்கு வியூஸ்லாம் வச்சிருக்காங்க எனிவே இது ஒன்று வாங்கினேன் அதுக்கப்புறம் அடுத்தது என்ன வாங்கினேன்றதையும் காட்டிடுறேன் இதுதான் நம்ம செகண்ட் ப்ராடக்ட் இது நீங்கள் நம்பவே மாட்டீங்க இது ஆக்சுவலாக நம்ம ஃபஸ்ட் டப்பா வந்து இதே யார்ட்லி யார்ட்லி லண்டன் மார்னிங் டியூ ஃப்ரேக்ரன்ஸ் இந்த வேரியன்ட் வந்து நான் அண்ணாநகர் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன் அது இதை விட கொஞ்சம் சின்னதாக இல்லை இதே சைஸ்ஸாக தெரியல ஓய்யோ ஆக்சுவலாக வந்து இந்த பவுடர்லாம் வந்து பவுடர் பவுடர் டப்பா பவுடர் பாக்ஸா ஓகே ஐ திங்க் யூ கேன் யூன் குவாலிட்டி ஆஃப் அ பவுடர் பாக்ஸா ஸோ இந்த பவுடர் வந்து இந்த டால்கம் பவுடர் என்னாச்சுன்னா அண்ணாநகர் சூப்பர் மார்க்கெட்டில் நான் எல்லா கலர்ஸும் வச்சிருந்தாங்க நிறைய கலர்ஸ் இருந்தனால இது ஸ்மெல் பண்ணி பார்க்க முடியல சில இடத்துல வந்து இந்த மேலே இருக்குது இந்த டேக் இதில் கொஞ்சம் ஓட்டையோ ஏதோ பண்ணி போட்டு வச்சுப்பாங்க இல்லைனா ரிமூவ் ஸ்டிக்கர்னு இது தான் ரிமூவ் பண்ண முடியும் அங்கே வந்து சில வந்து டெஸ்ட் பீசஸ்னு இருக்கும்ல ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம் இதெல்லாம் என்னால் ஸ்மெல்லே பண்ண முடியலங்க பிகாஸ் டெஸ்டர்ஸ் வேர் நாட் அவைலபிள் அண்ட் எல்லாமே வந்து பக்காவாக சீல்டாக இருந்தது சரி இருந்தாலும் இதை வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி வாங்கினேன் ஓ மை குட்னஸ் தயவு செய்து கேட்காதிங்க ஐம் லிட்டலி இன் லவ் வித் திஸ் ஃப்ரீக்ரன்ஸ் மார்னிங் டியூ இது வேறு எங்கேயாவது இன்னொன்று வாங்கணும் இன்னொன்று வாங்கணும் பிகாஸ் ஹாலில் ஒன்று ரூமில் ஒன்று அப்படின்ற மாதிரி வைக்கணுன்றதுக்காக ஐ ஆம் லிட்ரலி ஆப்ஸ்ட் வித் இஸ் ஃப்ரீக்ரன்ஸ் லிட்டலி கைஸ் ஸோ அதனால் வந்து இது ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன் இது நிறைய இடத்துல நிறைய ஸ்டோரில் கிடைக்காது நான் இது கிரே சூப்பர் மார்க்கெட்லேயே எல்லா கிரே சூப்பர் மார்க்கெட்லேயும் இது கிடைக்காது ஓகேவா ஸோ அதனால் ஒரு நாள் லிட்ரலி நான் ஒரு கிரே சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு பார்த்தா இது இருந்துச்சு அன்றைக்கு நான் வாங்கலை இப்போ தான் போயிட்டு அந்த கிச்சன் வைப் வாங்கும் சேர்ந்து இதையும் வச்சு வாங்கினேன் லெலி ஆஃப் வேலி அண்ட் ஃப்ரான்ஜி இதுதான் வந்து இந்த ஃப்ரேக்ரன்ஸ் உடைய வேரியன்ட் திஸ் இஸ் நாட் ஸ்பான்சர்ட் பை தவே இந்த ஃப்ரேக்ரன்ஸ் வந்து நீங்கள் ஒன்ஸ் ஸ்மெல் பண்ணி ஃபீல் பண்ணி இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா யூ வில் ஃபால் இன் லவ் வித் இட் அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது பட் உங்களோட ப்ரிஃபரன்ஸ் உங்களுடைய ஸ்டைல் உங்களுடைய என்ன சொல்கிறது என்ன மாதிரி பர்ஃப்யூம் ஸ்மெல்ஸ் என்ன மாதிரி ஃப்ரேக்ரன்ஸ் ஸ்மெல்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது த ப்ரைஸ் ஆஃப் திஸ் இஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி அங்கே டேட் ஆஃப் டேட் ஆஃப் மேனுஃபேக்சர் அண்ட் எக்ஸ்பைரி டேட்டை பாருங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனாக இத்தனை பாட்டில் ஐ மீன் டப்பாவை டுவெண்ட்டி செவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மனசோருமா சொல்லுங்க பார்ப்போம் முடிஞ்சளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் காலி பண்ணுமோ அவ்வளோ சீக்கிரம் காலி பண்ணிணோம் நான் நினைக்கிறேன் அண்ட் ட்ஸ்பெட்டி மச் இது ரெண்டு சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு ஓகே ஸோ தைஸ் மதியானம் அந்த பீட்ரூட் எடுத்து காட்டும் போது அந்த ஸ்பூனை காட்டினால அதில் ஸ்ரீயன் சாமன் போட்டிருந்ததுல ஸ்ரீயன் சாமன்ற ப்ராண்டில் இந்த சிக்ஸ் செட் ஆஃப் ஸ்பூன்ஸ் வாங்கினேன் இதில் அஞ்சு தான் இப்போதைக்கு இருக்குது இன்னும் ஒன்றை காணும் இது நல்லாயிருக்கு நல்ல பெருசாக நல்ல செம்ம திக்கு இந்த ஸ்பூன் ஓகேவா அண்ட் எனக்கு வந்து இந்த பிளைனாக இருக்கிறது தான் பிடிக்கும் ஸ்பூன்ஸில் இந்த டிசைன்லாம் இருக்கிறதெல்லாம் பிடிக்காது ஸோ அதனால் பிளெயினாக செம்ம வெயிட் இந்த ஸ்பூன்ஸு ஓகேவா ஈச் ஸ்பூன்மே வந்து நல்ல ஸ்டடியாக ரொம்ப நல்ல திக்காக நல்லாயிருக்கு ஸோ அதனால தான் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் எனக்கு சரியான ஞாபகம் இல்லை இப்போ இப்போ தான் ரீசெண்டாக இதோட பேக்கேஜ் எடுத்து நான் தூக்கி போட்டேன் ஒரு ஸ்பூனை மட்டும் காணும் எங்கே போச்சு எதில் போட்டு வச்சிருக்கேன்னு தெரியல அதே மாதிரி ஸ்பூன்ஸ் வாங்கும்போது ஃபோக் மாதிரி இருந்தால் எப்படி சொல்லுங்கள் நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம் இப்போதைக்கு இந்த ஒன்று தான் யூஸ் பண்ணுறேன் ஸ்ரீ அந்த சம்பளை இந்த வாங்கின செட் ஆஃப் சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன் இதுவும் நம்மளா வந்து இங்கிலீஷ் கரெக்ட் ஃபேமிலியாக சொல்லுங்கள் இந்த ஃபோக் வந்து நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு ஸோ அதனால் ஒன்றே ஒன்று மட்டும் இந்த மாமரம் ஃப்ரூட்ஸ் ஆப்பிள் ஏதாவது கட் பண்ணால் இப்படி குத்தி இப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கு இது ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு குழங்குறதுக்காக இது ஒன்று வச்சிருக்கேன் நீதியெல்லாம் வந்து அப்படியே பேக்கேஜிங்கோட வச்சிருக்கேன் நான் எங்கே வச்சிருக்கேன்றது மட்டும் எனக்கு தெரியல இது போக இது போக ஆஹா என்னடா இங்கே அடிக்கடி வச்சிருக்கான்னு யோசிப்பீங்க ஆமாம் இதுவும் கொஞ்சம் வாங்கினேன் வீட்டில் கொஞ்சம் டம்ளர்ஸ்லாம் தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைன்லாம் எப்படி வேறு லெவலில் இருக்குல்ல ஓ நல்லாயிருக்குல்ல இது ஒன்று இது ஏதோ நம்பர் செவனுன்னு போட்டிருக்கு ஸோ இந்த நம்பர் செவனில் வந்து ரெண்டு வாங்கினேன் இதுவும் நம்பர் செவன் தான் ஓகே அண்ட் இது வந்து என் ஒரு ஆளுக்கு காஃபி போட்டால் கலந்தால் என் ஒரு ஆளுக்கு காஃபி போட்டு கலக்கிறதுக்கோ இல்லை பால் கலக்கிறதுக்கோ குட்டி அழகாக இருக்கில்ல இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜக்கா மக்கா ஏதோ ஒன்று போட்டு கலக்கி இப்படி ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும்ல ஸோ அதனால் இது வாங்கினேன் இதுவும் நல்ல க்யூட்டாக இருந்தது இதை மூடுறதுக்கு ஒரு தட்டு வேணும்ல நம்மளுக்கு ஸோ அதனால் அதுக்கு இதுவும் வாங்கினேன் இதுவும் நம்பர் செவன் இதனுடைய டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்களேன் கொஞ்சம் இந்த நல்ல ஷேப்லாம் கொடுத்துருக்கல ஸோ அதனால தான் இந்த டம்ளர் வாங்கலான் இதுவும் ரெண்டு தான் வாங்கினேன் இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் வாருங்களா இன் டர்ம்ஸ் ஆஃப் த ஷேப் இது இப்படி இருக்கா அதுக்கப்புறம் இதோட ஷேப் வந்து கீழே ஸ்ட்ரெயிட்டாக வரும் ஸோ அதுதான் கொஞ்சம் நல்ல ஷேப்பாக இருந்துச்சு சரி பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கேன்னு சொல்லிட்டு இதில் ரெண்டு அதுக்கப்புறம் சொம்பு வீட்டில் தண்ணி குடிக்க ஒரு சொம்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னாங்க சரின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் செவன் ஏன் எல்லாமே நம்பர் செவனில் வாங்கினேன்னு எனக்கு சீரியஸாகவே தெரியலை ஐ ஹாவ் நோ க்ளூ பட் ஆனால் வந்து இதுவும் நல்லா குட்டியாக ஒரு ஆளுக்கு டக்குன்னு எடுத்து குடிக்கிறதுக்கு இந்த சொம்பு தண்ணி பார்த்தாதா சொல்லுங்க பார்ப்போம் ஸோ அதனால் நம்பர் செவனில் ரெண்டு தானே வாங்கணும் இதுலையும் சொல்லுங்கள் பார்ப்போம் இதெல்லாம் நான் இன்னும் யூஸே பண்ணலை ஐ திங்க் இந்த இது மட்டும் எடுத்தால் அனை கழுவி வச்சேன் ஸோ தட் இஸ் வெட்டி மச் என்னுடைய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாமான்கள் பர்ச்சேஸ் ஹால் இது தான் ஸோ இதனோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இப்போ செம்ம வெலை விற்குது தெரியுமா ஐயோ கேட்கவே கேட்காதீங்க இது சிக்ஸ்டி எயிட் ஈச்சின்னு வாங்கினேன் இது ரெண்டு ஓகேவா இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி டூ ருபீஸ் செம்ம வெயிட்டாக நல்ல திக்காக இருக்குது இது ஸோ அதனால் ஓகே ஃபைன் ஆனால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இஸ் லைக் வே எக்ஸ்பென்சிவ் தீ ஸ்டேஸ்யா இந்த தட்டு வந்து இந்த தம்ம துண்டு தட்டு எவ்வளோ பாருங்களேன் டுவெல் ரூபீஸ் இந்த ஜக்கோட ரேட்டை பாருங்களேன் த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்லா ஆல்மோஸ்ட் லைக் நார்மலாக காஃபி குடிக்கிறோம் காஃபி கப் காஃபி மக் சைஸு இது சிக்ஸ்டி டூ ருப்பீஸ் அண்ட் இந்த டம்ளர் வந்து இந்த டம்ளரோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ் ஐம்பத்தி மூணு ரூபாய் நல்லா இருக்குல்ல ஷேப்பே ரொம்ப அழகா ஸோ ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு இதோட ப்ரைஸ் மறந்துட்டேனே இந்த சொம்பு வந்து எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் ஜக்கு சொல்லிவிட்டேன் இந்த டம்பரோட ரேட்டு சொல்லிட்டு தட்டு சொல்லிட்டேன் அவ்வளோதான் என்னுடைய இன்னைக்கு டே மை லைஃப் பிளாக் அப்படி தான் டைட்டில் வைக்க போறேன் நினைக்கிறேன் இந்த வீடியோ இதோட நான் முடிச்சிக்கிறேன் பிகாஸ் இட்ஸ் ஆல்ரெடி மாமா ஹேஸ் பிகம் சூப்பர் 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 டயர்டு ஸோ அதனால் வந்து அண்ட் கோடி டு மை நைட் பிரேயர் அண்ட் குவாலிட்டே அவ்வளோதான் ஸோ அதனால வேற ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க என்னோட இந்த சேலுக்கு சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க காமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ ரிக்வெஸ்ட் இருந்தா இல்லை இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்ததோ அதை சொல்லுங்க ஓகே சிவின் மை நெக்ஸ்ட் வீடியோ பாய் அலாம் வலைக்கம்லா கத்துக்கு Go.